ஓம் சாய்ராம் போற்றி போற்றி. இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை போக்கி உனக்கு வேண்டிய வரங்களை கொடுக்க உன் அப்பன் சாய்ராம் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் அன்பு குழந்தையே. உன் பிள்ளையை வைத்து, அதாவது நீ பெற்று எடுத்த பிள்ளையை வைத்து சதி திட்டம் ஒன்று ஒரு பெண்மணி அரங்கேற்றி கொண்டிருக்கின்றாள். இந்த அப்பா அதை கண்டுவிட்டேன். அதை உன்னிடம் கூறிவிடவே உன் அப்பன் வந்திருக்கின்றேன். உன் அப்பன் கூறுவதை உன் செவிகளை கொடுத்து கேட்டாயானால் உனக்கு வீட்டில் நடக்கும் குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைத்துவிடும். உன்னிடம் உன் அப்பன் வர வேண்டுமா? ஆனால் நான் சொல்வதை நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி நடப்பதற்கான காரணங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சரியாக தெரிந்து கொண்டால் நீ அடைய நினைக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கும், எந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கும் என்பதை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நமது வாழ்க்கையில் நம் பெற்ற பிள்ளைகள் நமக்கு எவ்வளவு முக்கியமானவர்கள். அவர்களுக்காகத்தான் இந்த வாழ்க்கையே சென்று கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வேண்டும் என்றே கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க நினைக்கிறார்கள். உன்னை எங்கு அடித்தால் உனக்கு வலிக்கும் என்பதை தெரிந்து கொண்டே செய்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் கவனமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலையை நீ இந்த வாழ்க்கை உனக்கு மாற்ற வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கைக்கு உனக்கு என்ன மாற்றம் செய்து கொடுக்கும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ ஆசைப்பட்டதை அடைந்துவிட வேண்டும் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். இனி நீ உனக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று என் குழந்தையே வருந்தாதே. உனக்கு இந்த உலகில் அப்பா கொண்டு வந்திருக்கும் இந்த விஷயங்களை என்னவென்று புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றிய சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு அப்பா எல்லா விஷயங்களிலும் முழுமனதோடும் தெளிவோடும் இருக்க வேண்டும். உன் வாழ்க்கையில் வந்த பல பிரச்சனைகளை நான் தவிர்த்திருக்கின்றேன். பல கஷ்டங்களையும் உனக்கு வரவிடாமல் செய்திருக்கின்றேன். ஆனால் இந்த துரோகம் மட்டும் அப்படியே இருக்கின்றது. அதற்கு காரணம் அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற இடம். மீண்டும் மீண்டும் அவர்கள் மீது நம்பிக்கை கொண்டதன் பலன்தான் சேர்ந்து கொண்டிருக்கின்றது என்பதை என்ன நடந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உனக்கு நடப்பதனை எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது. சற்று என்று இந்த வாழ்க்கை எல்லாம் மாறித்தான் போய்விடும். உன்னுடன் நான் இருந்து உனக்கு கொடுக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக செய்துவிட வேண்டும். நான் சொல்வதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அதை பின்பற்றி நடந்து கொள்ள வேண்டும். உன் அப்பா உனக்கு நடப்பதையும் நீ செய்வதையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு நடப்பதையெல்லாம் என்னிடம் சொல்லும் பொழுது உன் அப்பா நான் உன் துன்பத்திலிருந்து உன்னை தூக்கி விடுகின்றேன் அல்லவா? அது உன் பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். அவ்வளவு சுலபமாக விட்டுவிட மாட்டேன். நான் இதை நிச்சயமாக விட்டுவிடவே மாட்டேன். எப்படி ஒரு சம்பவம் நடந்துவிடுமோ, என்னை தாண்டி நடந்துவிடுமா? உன்னை சுற்றி இருந்த சூழ்நிலைகள் உனக்கு இன்னல்களை கொடுத்த பொழுது கூட உன் குழந்தை நீ கண்கலங்கவில்லை. உன் குழந்தைக்கு ஒரு பிரச்சனை வந்தவுடன் நீ உடைந்து விட்டாய். இதையெல்லாம் இப்படி சரி செய்ய வேண்டும் என்று அழுது கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இதையெல்லாம் என்னிடம் விட்டுவிடு. நீ உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிரு. நான் என்ன சொல்கின்றேனோ அதை செய்துவிடு. தானாகவே உன் வாழ்க்கை உன்னுடைய கையில் மீண்டு வந்துவிடும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் வென்று மீண்டும் உன் சூழ்நிலையை உன்னுடைய குழந்தை வரத்தான் போகின்றது. உனக்கு என்ன நடக்கும், ஏது நடந்திருக்கும் எல்லாம் யோசித்து கலங்காமல் நான் உனக்காக வருகின்ற அந்த காலங்களை எல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை இந்த நிலைமைக்கு இருந்து நான் மீட்டு எடுத்து விடுவேன். நம்பிக்கையோடு இரு. எப்பொழுது எங்கு கை வைக்கலாம், யாரை கெடுத்து மூலையில் போடலாம் என்று நினைப்பவர்களை நீ எங்காவது பார்த்ததுண்டா? வாழ்க்கையில் பழி வாங்க அந்த குழந்தைகளை பழிவாங்கி அந்த குழந்தைகளையே பகடக்காயாக பயன்படுத்தி அவர்களுக்கு வேண்டாதவர்களை பழிவாங்க நினைப்பவர்கள் அவர்கள் ஒருபொழுதும் நல்லவர்களாக இருக்க முடியாது. அவர்களுக்கு மற்றவர்களை எப்படி அவர்கள் வாழ்க்கையில் துன்புறுத்தவும் சோதனைப்படுத்தவும் இதேதான் வேலையாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோல மனிதர்களுடன் இருந்து உன்னுடைய வாழ்க்கையை நீ மீட்டு எடுக்க வேண்டும் என்று உன் சாய் அப்பா நான் சொல்வது போல் கேட்டு புரிந்து நடந்து கொள். இப்படி ஒரு மனிதன் துன்பத்தை பார்த்து மகிழ்ந்துதான் ஒருவன் வாழ்கின்றான் என்றால் அவன் நிச்சயமாக யாருக்கும் உதவ மாட்டான். இப்படி குணம் படைத்தவன் கண்டிப்பாக நல்லவனாக இருக்க மாட்டான். இப்படி குணம் படைத்தவர்களுடன் தான் உன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படிப்பட்டவரை ஏன் அடையாளம் படுத்தவில்லை என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? நான் உனக்கு அடையாளம் காட்டி விடுவேன். ஆனால் நீ அதை நினைத்து நொந்து கவலைப்பட்டு போய்விடுவாய். இப்படிப்பட்டவருடனா இவ்வளவு நாள் பழக்கம் வைத்து கொண்டிருந்தோம் என்று நீ கவலைப்பட்டு போய்விடுவாய். சாயப்பா இந்த வீட்டில் எல்லாவற்றையும் நல்லபடியாக பார்த்து கொள்கிறார்கள், உனக்கு மட்டும்தான் ஓரவஞ்சனை செய்கிறார்கள் என்ற இந்த மாதிரியான சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி உனக்கு வேதனை கொடுக்கவே நினைக்கிறார்கள். இப்படியெல்லாம் உன் குழந்தையிடம் ஆழ்மனதில் பதிய வைத்து உன்னை தேவையில்லாத கேள்விகளை கேட்டால் நீ உடைந்து விடுவாயல்லவா? எதற்கு இந்த வாழ்க்கை என்று நினைத்து நீ இந்த வாழ்க்கையில் வெறுத்து உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை எல்லாம் இழந்து நிற்பாயல்லவா? அதை பார்த்து அவர்கள் மகிழ்ந்து விட ஆசைப்படுகிறார்கள். உன் குழந்தையை வைத்து உன்னுடைய வாழ்க்கையை உன்னை உடைக்க நினைக்கிறார்கள். உன் குழந்தையவே உனக்கு எதிராக அவர்கள் பகடக்காயாக பயன்படுத்தி உன்னை உடைத்து உன் வாழ்க்கையில் வெறும் அதை பார்த்து அவர்கள் மகிழ்ந்த ஆசைப்படுகிறார்கள். உன் குழந்தையை உனக்கு எதிரான பகடக்காயாக மாற்றி உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை எல்லாம் இழந்து நீ வெறுமையாக நிற்பதை அவர்கள் பார்க்க ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அதெல்லாம் ஒருபொழுதும் நடக்காது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. உன் அப்பன் உன் சாய்ராம் உனக்கு துணையாக இருப்பது அவர்களுக்கு தெரியாமல் போய்விட்டதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். யார் உன் வாழ்க்கையை விட்டு போனாலும் உனக்கு துணையாக நான் என்றுமே இருப்பேன். என்னை நம்பி இருக்கும் உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். உன் அப்பா நான் சொல்வதை நீ தெளிவாக கவனத்துடன் கேட்டுக்கொள். உன் குழந்தையுடன் நீ நட்புடன் பழக வேண்டும். என்ன நடந்தாலும் உன் குழந்தையும் நீயும் இருவரும் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள்ளும் வகையில் அந்த அளவிற்கு உங்களின் உறவு நிலை நீடிக்க வேண்டும் என்றால் அந்த உன் குழந்தையிடம் நீ நட்புடன் பழக வேண்டும். என்ன நடந்தாலும் உன்னிடம் வந்து பகிர்ந்து கொள்ளும் அளவிற்கு நீ உன்னுடைய குழந்தையிடம் வெளிப்படையாக இருக்க வேண்டும். பிறகு யார் என்ன செய்துவிட முடியும்? யார் நினைத்தாலும் எதுவும் செய்துவிட முடியாது. உன்னையும் உன் குழந்தையும் எந்த நிலையிலும் எது பாதிக்காமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நான் இருக்க உனக்கு என்ன பயம்? ஓம் சாய்ராம் போற்றி போற்றி.